லஞ்சுக்கு முட்டை குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அதுக்கு தாங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். யூஸ்வலாக முட்டை குழம்பு செய்கிற மாதிரி தாங்க. இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலவெல்லாமே வறுத்து அரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சிம்பிள், பட் ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, அதுக்கப்புறம் கசகசா, பட்டை, கிராம்பு, வரமிளகாய் இதெல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கூட வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மட்டும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து முட்டையை வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட்லாம் பாத்திரத்தில் வேக வைப்பேன். இப்போ வந்து நான் ஒரு ஸ்மாலாக வந்து சின்ன ட்ரிக் கண்டுபிடிச்சி குக்கரில் தாங்க வேக வைக்கிறேன். இப்படி செய்யும்போது ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருது, முட்டையுமே நல்லா வெந்துருதுங்க. சைட் பை சைட் வந்து நான் சாப்பாடுமே வச்சுட்டேன். இப்போ நம்ம வறுத்த மசாலா எல்லாமே நல்லா பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வணக்கிருப்போம் இல்லைங்களா, அதுவும் ஆற வச்சு ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணி நல்லா தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. யூஸ்வலாக குழம்பெல்லாம் தாளிச்சு விடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, கட் பண்ண பெரிய வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இப்போ அரைச்ச பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா விட்டுக்கலாங்க. ஏன்னா சின்ன வெங்காயம், அரிசி இதெல்லாமே வந்து கொஞ்சம் கெட்டியாகும். ஸோ அதனால தண்ணி நல்லா விட்டு நல்லா டைல்யூட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் குழம்பு கொதிக்கட்டும்னு விட்டுட்டேங்க. பா சைடில் பாத்திரம் இருந்துச்சு, அதுவுமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு முட்டையை இப்போ உரிச்சிட்டு குழம்புல ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விட்டு எடுக்க வேண்டியதாங்க. சூப்பரான முட்டை குழம்பு ரெடி.